இதுல சிக்கு ரயில் பாட்டு வருமா அடி கள்ளி பாட்டுன்னு பார்த்து ரயில வருமா இருப்பான் ஓக்கு புக்கு ரயில இது கால கேது பார்வையில் சிக்குவாலா சிக்குவாலா பயில நீங்க கண்கல கரீங்க தம்பி வாழ்க்கையில நான் எத்தனையோ பாட்டை கேட்டிருக்கா ஆனா இந்த பாட்டை கேட்ட உடனே என்ன ஆடி நிரம்பெல்லாம் அடி போச்சுப்பா சூப்பரா ஒரு பல்லவி போடுங்க கேளுங்க தமு முக்கா ஜமு என்ன வாசிக்கிறீங்க இது ஒரு சமுக சோக பல்லவிங்க நல்லா இருக்கு தம்பி சரணம் போடுங்க சரணம் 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 ஐயப்பா பகவதி பகவான் சரணம் ஐயப்பா சரணம் இல்ல பாட்டுல வர சரணம் டெம்போ இல்லை ஆமா சாமியே வரணுமப்பா வரணுமப்பா சாமியே